வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரிகாலன் கட்டிய கல்லணையை பற்றியும் அதனுடைய வரலாற்று பொக்கிஷத்தையும் பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க பா காணொலிக்குள்ளே செல்லலாம். சங்க காலத்தை சேர்ந்த சோழ மன்னர்களில் வந்து சிறப்பு மிக்க மன்னன் அப்படின்னு சொன்னால் கரிகால சோழன். இவருக்கு வந்து இளம் வயதில் வந்து ஏற்பட்ட தீ விபத்தில் வந்து கால் கருகியதால் வந்து இவரை வந்து அனைவரும் கரிகால சோழன் அப்படின்னு சொல்லி அழைத்ததாக வந்து வரலாற்றுக்கள் கூறுகிறது. ஆனால் வந்து அதற்கு பின்னர் அவர் வந்து வடமொழி செல்வாக்கை பெற்ற போது யானைகளின் யமன் என்ற இயற்பெயரும் வந்து விளக்கம் தரப்பட்டது. கரிகாலன் எதிரிகளின் சிறைக்குள் வந்து இருந்ததே தன்னை வல்லவனாக மாற்றிக்கொண்டாராம். கரிகாலன் சிறையில் இருந்த காலமெல்லாம் சிந்தித்து சிந்தித்து சீரிய முடிவுக்குள் பின் வந்து சிறைக்காவலனை கொன்று சிறையில இருந்து தப்பி பிறகு வந்து படிப்படியாக பேரும் புகழும் அடைந்ததாகவும், இவருடைய தந்தையிட பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இளஞ்செட்டினியாராக இருக்கார். அழகான தேரினை கொண்ட இளஞ்செட்டினியின் மகன் தான் இந்த கரிகாலன். கரிகால சோழனின் புனப்பேர் வந்து திருமாலவன் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மற்றது வந்து பெருவளத்தான் அப்படின்னு கூறுவார்களாம். கரிகாலன் சோழ குலத்தை வந்து குறுநில அரசில இருந்து காஞ்சி முதல் காவேரி வரை வந்து பரவ வழிவகுத்தவர் அப்படின்னு சொல்லலாம். பிற்கால சோழ குலத்தை தான் முன்னோர்கள் வந்து ஆண்ட பகுதியிலிருந்து விரிவுபடுத்தினாராம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரிகாலன் கட்டிய கல்லணையினுடைய வரலாற்றை பற்றி நாங்கள் பர்க்க பார்க்கலாம். கல்லணையின் நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி எண்பது அடி அகலமும் அறுபத்தி ஆறு அடி உயரமும் பதினெட்டு அடியும் இருக்கிறதாம். இது வந்து நெளிந்து வளைந்த அமைப்புடன் வந்து காணப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கல்லும் களிமண்ணும் மட்டும் இணைந்த ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வந்து காவேரி வெள்ளத்தை வந்து தடுத்து நிறுத்தி வருவது அற்புதமான படைப்பையாக காணப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதுல வந்து அணையின் மீது பாலம் ஒன்று கட்டப்பட்டது. பல இடங்கள்ல இருந்து தினந்தோறும் வந்து ஏராளமானோர் இந்த அணையை வந்து பார்த்து செல்வதால வந்து இது ஒரு சுற்றுலாத்தலமாகவும் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். கரிகால சோழன் காவேரியில் அடிக்கடி வந்து பெரும் வெள்ளம் வந்து மக்கள் வந்து துயரப்படுவதை கண்டுதான் அதை தடுக்கும் பொருட்டு தான் பெரிய ஒரு அணையை கட்ட முடிவெடுத்ததாகவும், ஒரு நொடிக்குள் இரண்டு லட்சம் கனநீர் பாயும் காவேரி தண்ணீர் மேல் வந்து அணை கட்டுவதற்கும் ஒரு வழியை வந்து கண்டுபிடித்தாராம் தமிழர்கள். காவேரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை வந்து கொண்டு வந்து போட்டார்களாம். அந்த பாறைகளும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் வந்து சென்றதாம். அதன் மேல் வந்து வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரை வந்து கரையாத ஒரு வித ஒட்டு களிமண்ணையும் வந்து புதிய பாறைகளில் வந்து பூசி இரண்டையும் வந்து ஒட்டி கொள்ளும் விதமாக செய்தார்களாம். இதுவே வந்து இந்த அணையின் கட்ட பயன்படுத்திய ஒரு தொழில்நுட்பமாகவும் பல நூற்றாண்டுகள் வந்து கடந்து உறுதியோடு வந்து நிற்கும் கல்லணை தமிழர்கள் கட்டுப்பாட்டு திறனை வந்து பறைசாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பழமை வாய்ந்த இந்த அணை கட்டிய கரிகால சோழனை வந்து கௌரவிக்கத்தான் இந்த கல்லணையிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் பாதையில் காவேரியின் ஆற்றின் இடது கரை ஓரத்தில் வந்து மணிமண்டபம் அமைந்துள்ளதாம். இந்த மண்டபத்தில் யானை மீது கரிகால சோழன் அமர்ந்த நிலையில வெண்கலை சிலை வந்து அமைக்கப்பட்டுள்ளது. பழங்கால தொட்டே வந்து இந்த கரிகாலனை பற்றி வந்து பல புராண கதைகள் வந்து உருவாகி இப்போதும் வந்து இந்த கதைகளாகவே வந்து வரலாற்று பலரால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் முடியடை வேந்தர் வடநாட்டு ஆரிய மன்னர்களை எரித்து வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரிகாலன் கட்டிய கல்லணையை பற்றி இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களோடு நான் அதை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.